Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் டிப்ஸ் எல்லாமே கிடைக்கும். நம்ம Kiki cooking சேனலில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப், நம்ம வந்து பொரி இருக்குன்னு சொன்னால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து செஞ்சிட முடியுங்க. இனிமேல் வந்து பொரி வந்து நம்ம ஆயுத பூஜைக்கெல்லாம் செய்யும்போது வேஸ்ட் பண்ணாத இது போல் நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி பொரி குருமா நம்ம வந்து செஞ்சு பார்க்கலாம். பொரி குழம்புமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொரியை வந்து நம்ம இறுதியில் மட்டுமே நம்ம வந்து சேர்க்கணுங்க. மசாலா சாஸ் அப்படி இல்லைன்னா வந்து குழம்புக்கு வந்து சரியான பொரி போடணும், இல்லைன்னா வந்து கஞ்சி மாதிரி ஆகிடும். நம்ம பொரி குருமாவுமே வந்து குழம்புல லாஸ்ட்டில் நம்ம தூவி சாப்பிட்டு பாருங்கள். இது ஒரு புது வகையான குழம்பாக உங்களுக்கு வந்து இருக்கும். அதே போல் நம்ம பொரியை வச்சு வந்து பஜ்ஜி, சுண்டல் கலவை கூட நம்மளால் ரெடி பண்ண முடியும். அது என்ன, பொரியை வந்து சுண்டல், மிளகாய்த்தூள், உப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்து மசாலா மிஷின் மாதிரி நம்ம பண்ணி எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு டிஷ் தான். இது ரொம்பவுமே உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து கருவாட்டு குழம்பு செய்யும்பொழுது ரொம்ப முக்கியமான விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கணுங்க. குழம்பு வந்து மிதமான தீயில நல்லா வந்து கொதிக்கட்டும். 15 to 20 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டோம்னா கருவாட்டுடைய சுவை வந்து தண்ணியில் வந்து கலந்துரும். விரைவில் அதை நம்ம வந்து எடுத்துடக்கூடாது. நல்லா வந்து கழுவி அதில் இருக்கிற பேட் ஸ்மெல் எல்லாமே நல்லா வந்து கொஞ்சம் ஹார்ட் வாட்டரில் ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம கருவாட்டு குழம்புல போட்டு எடுக்கும்போது நல்ல டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் நம்ம வந்து எலுமிச்சை சாறு அப்படி இல்லைன்னா வந்து வெங்காயம், இஞ்சி விழுது நம்ம சேர்த்தோன்னு சொன்னால் அதில் இருக்கிற பேட் ஸ்மெல் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து நீங்கி கிடச்சிடும். இது போல் மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் கருவாட்டு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக உங்களால் வந்து செஞ்சு எடுத்துட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் வந்து நிறைய வந்து பழைய சாமான்கள், எண்ணெய் கரை படிஞ்சது, பித்தளை இந்த சாமான்லாம் இருந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி வந்து ஈஸியாகவே வந்து பல பலன்னு வந்து கை வலிக்காமல் தேய்ச்சி எடுத்துடலான்றதை பற்றி பார்ப்போம். அது என்னென்னா வந்து பித்தளைக்கு வந்து மைதா மாவு ப்ளஸ் வினிகர் பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மைதா ஒரு ஸ்பூன் வினிகர் கலந்து நம்ம பேஸ்ட்டு போல் செஞ்சு எடுத்து தடவி வரலாம். இது உலர்ந்ததுமே நம்ம வந்து துடைச்சோன்னா நல்லா வந்து பல பலன்னு எந்த வகையான பித்தளை சாமான், வெள்ளி சாமான் எல்லாமே வந்து உங்களுக்கு பளபளப்பாக கிடச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இதுவுமே வந்து டூத் பேஸ்ட் கொண்டு நம்ம இது போல் வெள்ளி சாமானெல்லாம் பளபளன்னு ஆக்கிட முடியும். வெள்ளி பொருட்களில் வந்து கொஞ்சமாக வந்து டூத் பேஸ்ட் தடவி நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். பிறகு சுத்தமான துணியால் நம்ம தொடச்சி எடுக்கும்போது அரை நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு நல்லா பளபளன்னு வந்து வெள்ளி சாமான் எல்லாமே வந்து மின்னும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், கொசு அதிகமாக இருக்குதுன்னு சொன்னால் இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எசென்ஷியல் ஆயில் ஸ்ப்ரே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம் வீட்லேயே. அது எப்படி ரெடி பண்ணலான்றதை பற்றி பார்ப்போம். லெமன் கிராஸ், யூக்கலிப்டஸ் அப்படி இல்லைன்னா வந்து பெப்பர்மின்ட் ஆயில் 10 துளி ஒரு கப் தண்ணி கலந்து ஸ்ப்ரே பாட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்படி எடுத்து வச்சுக்கும் போது வீட்டிலேயே நம்ம வந்து ஈஸியாக வந்து மூலை முடுக்குகள், கதவுகள் அருகெல்லாம் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிட முடியும். இது நம்ம கெமிக்கல் கலந்த இந்த ஸ்ப்ரேலாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது இல்லையா? குழந்தைங்க அப்புறம் பெட் அனிமல்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அதுங்களுக்கு அலர்ஜி வந்துடும். அதனால் வந்து நீங்கள் இது போல் வந்து எசென்ஷியல் ஆயில், நல்ல ஒரு மூலிகை ஆயில் வீட்டிலேயே ரெடி பண்ணி நீங்கள் கொசுவை வந்து விரட்டிட முடியும். அதே போல் நெய் விளக்கு ப்ளஸ் கற்பூரம் கூட நம்ம வந்து கொசுவை விரட்டுறதுக்கு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். நம்ம ஈவினிங் டைமில் வந்து நெய்யில் விளக்கு கொஞ்சமாக அதில் கற்பூரம் போட்டு நம்ம வாசனைக்கு ஏற்றி வச்சோன்னு சொன்னால் இந்த வாசனைக்கு கொசுக்கள் எதுவுமே வராமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவில் கொசுக்கள் வந்து ரொம்ப அதிக அளவு இருந்தாலுமே நம்ம வந்து மூளைகள் இடுக்குகள்லாம் வந்து இது போல் நம்ம விளக்கு ஏற்றி நம்ம வச்சிட்டோம்னு சொன்னால் உங்கள் வீட்டு பக்கம் கொசு வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். எலுமிச்சை அரை வெட்டி கூட நம்ம கிராம்பு அதில் சொருவிட்டு நம்ம வச்சோன்னு சொன்னாலும் மூளையிலலாம் அதிகமாக கொசு வருதுன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு ரெமெடியாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இதில் வந்து நம்ம வந்து பாத்ரூம் டைல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே வந்து எளிமையான டிப்ஸ் எல்லாமே நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இது நீங்கள் கவனமாக கேட்டுட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன பண்ணலான்னா வெள்ளை வினிகர், அதாவது ஒயிட் வினிகர் இருக்கு இல்லையா, அதுவுமே பேக்கிங் சோடாவும் நம்ம வந்து கலந்து எடுத்துக்கணும். ஒரு கப்பு எடுத்துகிட்டு அதில் வந்து வெள்ளை வினிகரும் 2 ஸ்பூன் பேக்கிங் சோடா கலந்து நம்ம எடுத்துக்கணும். ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி டைல்ஸ் மேலே வந்து ஸ்ப்ரே செஞ்சு 10 நிமிஷம் விட்டுட்டு நம்ம வந்து துடைக்கணும். இப்படி நம்ம செய்யும்பொழுது ரொம்ப வந்து உங்களுக்கு பாத்ரூம் டைல்ஸ் எல்லாமே வந்து நல்லா பளபளப்பாக உங்களுக்கு இருக்கும். அதே போல் வந்து துர்நாற்றமே வந்து நீங்கும். நம்ம இன்னொரு மெத்தடு கூட இதில் ஃபாலோ பண்ணலாம். அது என்னென்னா வந்து எலுமிச்சை நம்ம அரை வெட்டி எடுத்துக்கணும். உப்பில் நனைச்சி நம்ம வந்து டைல்ஸ் ஸ்க்ரப்பு இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஸ்க்ரப் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். கரையெல்லாம் வந்து நீர் தடம் எல்லாம் போய் ரொம்பவுமே வந்து பளபளன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், கொசு தொல்லை வந்து அதிகமாக இருக்குன்னு சொன்னால் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா வந்து துளசி இலை இருக்கு இல்லையா, நம்ம வீட்டில் துளசி இலையை வச்சு நம்ம வந்து கொசு தொல்லையிலேருந்து விடுபடலாம். வீட்டில் வந்து துளசி செடி நம்ம வச்சுருந்தோம்னு சொன்னால் கொசு வந்து வரவே வராதுங்க. துளசி இலைகள் வந்து நல்லா அரைச்சி கொஞ்சமாக வந்து தண்ணியில் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடும்பொழுது, நம்ம ஈவினிங் டைம்லலாம் இதை அதிகமாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இப்படி விடும்பொழுது உங்களுக்கு வந்து எந்த ஒரு கொசு தொல்லையுமே இருக்காது. கொசுக்கெல்லாம் உங்கள் வீட்டை விட்டு ஓடி போயிடும். அதே போல் நம்ம இன்னொரு மெத்தடும் ஃபாலோ பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் கற்பூரம் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பில் வந்து தேங்காய் எண்ணெயும் 2 to 3 கற்பூரம் போட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். இந்த கலவையை வந்து முகம், கை, கால்கள் இதெல்லாம் நம்ம வந்து பூசிட்டோனாலும் சரி, உங்களுக்கு வந்து கொசுக்கடியிலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வாக உங்களுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் இது பண்ணும்பொழுது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து பூஜை சாமான்கள், வெள்ளி செம்பு பாத்திரங்களாக இருக்குல்ல, நல்லா வந்து பளபளன்னு மின்றதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா, எலுமிச்சை ப்ளஸ் உப்புல வந்து நம்ம இதை வந்து நல்லா பளபளன்னு ஆக்கிட முடியும். ஒரு எலுமிச்சை அரை வெட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக உப்பு தூவிட்டு பாத்திரத்தில் நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். இப்படி நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு சில மணி நேரம் கழித்து நம்ம தண்ணீரால் கழுவும்போது பித்தளை பாத்திரங்கள், செம்பு எது இருந்தாலுமே வந்து உங்களுக்கு பளபளன்னு மின்னுங்க. எலுமிச்சை ப்ளஸ் உப்பு வந்து நல்ல ஒரு பளபளப்பை வந்து உங்களுடைய சாமானுக்கு கொடுக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா வந்து நம்ம வினிகர் ப்ளஸ் பேக்கிங் சோடா கூட நம்ம இதுக்கு வந்து எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடாவோ 2 ஸ்பூன் அளவு வினிகர் கலந்து பேஸ்ட் மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். அந்த பேஸ்ட்டை வந்து பித்தளை, வெள்ளி பாத்திரங்கள், செம்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நல்லா வந்து தடவிட்டு தேய்ச்சி விட்டுட்டு 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து கழுவி எடுக்கும்போது பளபளப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து கருவாட்டு குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து செய்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து எப்போவுமே வந்து உலர்ந்த மீன் இது வந்து நல்லா வந்து ட்ரை ஃபிஷ்ஷாக இருக்கும் இல்லையா, நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுக்கிறதுக்கு நம்ம கருவாடு வந்து நல்லா வந்து கழுவி எடுத்துக்கணுங்க. கருவாடை கழுவுனா மட்டும்தான் அது குழம்புல போடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்கும், பேட் ஸ்மெல் எதுவுமே வராமல் இருக்கும். அதுக்கு என்ன செய்யலான்னா, நம்ம அதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல கொஞ்சமாக ஹார்ட் வாட்டரில் 15 to 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சு நம்ம கழுவி எடுத்துக்கணும். இதனால் வந்து உப்பு அது மேலே அதிக அளவில் உப்பு இருக்கு இல்லையா, அது அப்புறமா பேட் ஸ்மெல் எல்லாமே வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு அதே போல் நம்ம கருவாட்டு குழம்பு வைக்கும்போது வெங்காயம் ப்ளஸ் பூண்டு அதிகம் சேர்க்கணும். கருவாட்டு குழம்பு சுவைக்கு வந்து முக்கியமே வெங்காயமும் பூண்டும் தான். சிறிய வெங்காயம் ப்ளஸ் பூண்டு சேர்த்தோன்னு சொன்னால் குழம்பு வந்து ரொம்ப இனிப்பாக நல்லா வந்து டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து அதிகமாக்கி கொடுக்கும். அதே போல் தக்காளியும் கொஞ்சம் புளியை வந்து சமநிலைப்படுத்தும். புளி நீர் வந்து நம்ம அதிகமாக போடக்கூடாது, இல்லை ரொம்ப புளிப்பாக மாறிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னா வந்து நம்ம வந்து பொரி வந்து நம்ம வச்சுருப்போம் இல்லைங்களா. இப்போ பொரியை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு டிஷ்ஷும் எப்படி செய்யுதுன்றதை பற்றி பார்ப்போம். நம்ம எப்பவுமே வந்து பொரி வந்து இப்போது ஆயுத பூஜைக்கெல்லாம் அதிகமாக உங்கள் வீட்டில் இருக்குன்னு சொன்னால் இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பொரியை வந்து நனைக்கும் முறை சரியாக இருக்கணும். பொரியை வந்து வெது வெதுப்பான தண்ணியில் வந்து ஒரு 1 to 2 நிமிஷம் நல்லா வந்து நனைச்சி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணியில் வந்து ரொம்ப நேரம் நம்ம ஊற வச்சுன்னு சொன்னால் அது வந்து ரொம்பவுமே வந்து கூழ் போல் ஆகிடுங்க. சாஃப்டானதாக ஆனாலும் பிசையாமலும் இருக்க முடியும். அதே போல் நம்ம பொரி உப்புமா கூட நம்ம செய்ய முடியும். கடாயில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வறுத்து நல்லா வந்து பொரியை வந்து சேர்த்து கலந்து 2 நிமிஷம் கிளறணும்னு சொன்னால் கடைசியில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு பிழிஞ்சுன்னு சொன்னாலும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்கள் பொரியை வந்து வீணாக்காது இது போல் செஞ்சு பாருங்கள்.
வெல்லம் கலந்து நம்ம பாகு சரியாக வரும்போது நம்ம பொரியை நல்லா கலந்துட்டு கையில் கொஞ்சமாக தண்ணி தடவிட்டு உருண்டையாக பிடிச்சி எடுத்தனாலும் பொரி உருண்டை போலவும் நமக்கு வந்து சரியாக இருக்கும். அதில் வந்து பாகு வந்து சரியான அளவில் இல்லைன்னா ரொம்ப வந்து ஹார்டாகிடும். அதனால் வந்து சரியான பதத்தில் வெள்ளை பாகு வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது போல் மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் பொரியை வந்து ஒரு புதுமையான முறையில் டிஷ்ஷை செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து குளிர் மழைக்காலங்களில் வந்து நமக்கு சளி, கபம் இது போல் பிரச்சனைனால நீங்கள் அவஸ்தைப்பட்டீங்கன்னா நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து டீ வச்சு குடிச்சிங்கனாலே போதுங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா நம்ம வந்து பால் டீ இருக்கு இல்லையா, பால் டீயை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். இது போல் அதிகளவு உங்களுக்கு கோல்டு இருக்குது, ஜலதோஷம் இருக்குன்ற டைமில் பால் வந்து சளியை வந்து அதிகப்படுத்துங்க. அதனால் வந்து சளி இருக்கிற நாட்களில் வந்து பால் சேர்த்த டீயை வந்து நம்ம எப்போவுமே வந்து அவாய்ட் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் ஒரு கப் சூடான டீயில் வந்து எலுமிச்சை சாறு சேர்த்து நம்ம வந்து குடிக்கணுங்க. இது வந்து உடலில் அதிக அளவு விட்டமின் சி அளவை வந்து உயர்த்தி நோய் எதிர்ப்பு சக்தியுமே வந்து அதிகரிக்கும். அதனால நீங்கள் வந்து எலுமிச்சை டீ, லெமன் டீ இருக்கு இல்லையா, இது நீங்கள் குடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் துளசி டீயும் நம்ம வந்து குடிக்கலாம். நல்லா வந்து குளிர்காலங்களில் ரொம்ப கோல்டாக இருக்குது, உங்களுக்கு முடியலன்ற கண்டிஷனில் வந்து தண்ணியில் கொஞ்சமாக வந்து துளசி இலைகளை சேர்த்து டீயாக காய்ச்சி நம்ம குடிச்சிட்டு வரலாம். இது சளி, காய்ச்சல், இருமல் இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு நிவாரணமாக உங்களுக்கு வந்து இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம நெக்ஸ்ட் டிப் என்னென்னா பால் ஏடு. நம்ம வீட்டில் பால் கொதிக்க வைக்கிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து அதிக அளவு பால் ஏடு நம்ம எடுத்து வச்சுட்டு இதை வந்து நம்ம எந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலான்றதை பற்றின டிப்ஸ் தாங்க. இது என்னென்னா வந்து பால் ஏட்டை வச்சு நம்ம வந்து பர்ஃபி, ரசமலாய், குல்ஃபி, பாஸ்தா க்ரீம் இதெல்லாம் நம்ம செய்யும்பொழுது வந்து இதை நம்ம அதில் கொஞ்சம் சேர்க்கும்பொழுது நல்ல ஒரு டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குங்க. அதே போல் ரொட்டி, சப்பாத்தி இதெல்லாம் வந்து சாஃப்ட் ஆகிறதுக்குமே வந்து மாவை பிசைகிறப்போ கொஞ்சமாக வந்து பால் ஏடு நம்ம சேர்த்தோன்னா ரொட்டி, சப்பாத்தி இதெல்லாம் நல்லா வந்து சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட்டர் தயாரிக்கிறதுக்குமே பால் ஏடை கொஞ்ச நாள் நம்ம சேகரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நெய் இல்லைன்னா பட்டர் தயாரிச்சோன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் பால் ஏடை வந்து நீங்கள் வீணடிக்காதீங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மிக்சி வந்து ஜார் இருக்கு இல்லையா, அது க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மிக்சி மூடியை வந்து உலர வைக்கிறதுக்கு அரைச்ச பிறகு ஜார் மற்றும் மூடியை வந்து முழுவதுமாக நம்ம வந்து உலர வச்சிடணும். இல்லைன்னு சொன்னால் பூஞ்சை, தேவையில்லாத இன்ஃபெக்ஷன் எல்லாமே அதில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே மிக்சி அரைச்சி முடிச்சதுமே நல்லா வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
அதே போல் வினிகர் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர் மட்டும் தண்ணியில் சேர்த்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துட்டோம்னு சொன்னால் அதில் இருக்கிற பேட் ஸ்மெல் எல்லாமே வந்து நீங்கி கிடச்சிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே வந்து அதில் இருக்கிற இடுக்குகள் இருக்கிற எல்லா கரையுமே வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்தாலே வந்து நீட்டாக வெளியே வந்துடும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். பால் பொங்கி வழியிறதை வந்து தடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து எப்போவுமே பால் வந்து அடுப்பில் வச்சுட்டு மூடி வைக்கிறப்போ அதோடைய அழுத்தம் அதிகரித்து அது பொங்கி வழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம எப்போவுமே வந்து பால் வைக்கும்போது மேலே எந்த தட்டுமே வச்சு கண்டிப்பாக மூடி வைக்கக்கூடாதுங்க. நம்ம அதே போல் பாத்திரத்துடைய அந்த வாய்ப்பகுதி இருக்கு இல்லையா, அங்கேயுமே வந்து எப்போவுமே ஈரப்பதமாக வச்சுருந்தோம்னு சொன்னால் எப்போ தான் நம்ம பால் வச்சாலுமே அது பொங்கி வழியிறதோடைய வாய்ப்பு வந்து குறையும். பாத்திரத்துடைய அந்த மேல் பகுதி இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக வந்து தண்ணி தடவிட்டு நம்ம விட்டுறணும். அப்படி நம்ம தடவிட்டு விடும் பால் காய்ச்சும்போது பால் அதுக்கு மேலே வந்து வழிஞ்சு பொங்கி வழியறதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லைங்க. இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு நம்ம நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கோம். இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வந்து சாம்பார் சுவையோடைய அதிகரிக்கிறதுக்கு துவரம் பருப்பு இருக்குல்லையா, அதில் கொஞ்சமாக வந்து வெந்தயத்தை ஊற வச்சு நம்ம அதுக்கப்புறம் சமைச்சோன்னு சொன்னால் சாம்பார் சுவை வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் நீங்கள் சாம்பார் செய்யும்பொழுது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். அது ரொம்ப நல்ல டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதே போல் சர்க்கரை பொங்கல் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ருசி அதிகமாக கொடுக்கணுன்னா அரை கப் தேங்காய் பால் நம்ம சேர்த்து நல்லா வந்து கலரி எடுத்துட்டோம்னு சொன்னால் ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து உங்களுடைய சர்க்கரை பொங்கலுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம எந்த ஒரு குழம்பு செஞ்சாலும் அதில் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் வந்து அதிகமாக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த குழம்புலையுமே நம்ம லாஸ்ட்டாக வந்து வெல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துட்டோம்னு சொன்னால் அதோடைய சுவையுமே வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு மற்றும் எண்ணெய் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னு சொன்னால் நம்ம ஒரு 2 to 3 வீக்ஸுக்கு நம்ம தேவைப்படுற அளவு அரைச்சி எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது எப்போ தேவையோ அப்போ வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. உப்பு கொஞ்சம் எண்ணெய் மட்டுமே போதும், அது சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது. நம்ம அரைச்சி வைக்கும்போது எப்படி இருந்ததோ அதே போல் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவே உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டிப், நம்ம பிரியாணி தக்காளி சாதம் இதெல்லாம் நம்ம செய்யும்பொழுது நல்ல ஒரு வாசனை அதிகரிக்கணும்னா புதினா மற்றும் எலுமிச்சை சாறு நம்ம வந்து சேர்த்து நம்ம செய்யும்பொழுது ரொம்பவுமே டேஸ்ட் வந்து அதிகமாக கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லெமன் சாறு கொஞ்சம் தேவையான அளவு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதிகம் சேர்த்தோன்னா கசப்பு வந்து அதிகமாகிடும். அதனால் வந்து நம்ம தேவையான அளவு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் சேர்த்தோன்னா நல்ல ஒரு பிரியாணி தக்காளி சாதம் நல்லா வாசனையும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.